தன் கண்கள் அவன் கண்கள் மேலும் தன் உள்ளங்கைகள் அவன் உள்ளங்கைகள் மேல் படும்படியாக பிள்ளையின் மேல் குப்புறப்படுத்திக் கொண்டான். அப்பொழுது பிள்ளையின் உடல் அனல் கொண்டது. அப்பொழுது அந்த பிள்ளை ஏழு தரம் தும்மி கண்களை திறந்தான். இரண்டாம் ராஜாக்கள் நாலு முப்பத்தி நாலு. இரண்டாம் ராஜாக்கள் நாலு முப்பத்தி நாலுல இது இருக்கு. நான் எதுக்கு இப்ப இயேசு கடவுள் இல்லைங்கிறத நான் சொல்றேங்கிறதுக்கு காரணத்துக்கு வழங்கிக்கணும். இதுல சில பேர் கிறிஸ்தவர்களை இயேசுவை கடவுளா சொல்லாதவங்க இருக்கிறாங்க. ஆனா இன்றைக்கு நேற்று ஜெபம் பண்ணும் பொழுது இயேசுவை கர்த்தராகவே பாவித்து இயேசு கர்த்தர்கிட்டயே பிரார்த்தனை பண்ணி இயேசுட்டையே வேண்டிக் கொண்டு இயேசுதான் உதவி செய்யணும் என்றெல்லாம் சொல்லி ரெக்கார்ட் ஆயிருக்கு. அதை நம்ம பதில் சொல்லி தான் ஆகணும். எதுக்கெல்லாம் நான் சொல்றேன்னு கேட்டா, இயேசுவே தான் கூப்பிட்டாங்க கர்த்தரை, கர்த்தராகிய இயேசுவை, கடவுளாகிய இயேசுவை என்று சொல்லித்தான் அவங்க ஜெபம் பண்ணாங்க. அதுக்காக வேண்டி அவங்க மறுத்தா பின் மறுத்துக்கிறாங்க, அது ஒரு விஷயம். எதுக்கு நான் இதை சொல்றேன்னு கேட்டா, இதெல்லாம் வந்து இங்க வைக்கப்பட்டுச்சு, கர்த்தராகத்தான் இயேசுவை அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு, அப்படிதான் படுத்தவும் படுது. ஜெபத்திலே பண்றதா இருந்தா எனக்கு அர்த்தம். அதனால நான் பதில் சொல்ல கடமை இருக்கு. அப்ப கர்த்தர் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்து பிள்ளையின் கிட்ட போய் தன் வாய் பிள்ளையின் வாயின் மேலும் தன் கண்கள் அவன் கண்கள் மேலும் தன் உள்ளங்கைகள் அவன் உள்ளங்கைகள் மேல் படும்படியாக பிள்ளையின் மேல் குப்புறப்படுத்திக் கொண்டான். அப்பொழுது பிள்ளையின் உடல் அனல் கொண்டது. அப்பொழுது அந்த பிள்ளை ஏழு தரம் தும்மி தன் கண்களை திறந்தான். இரண்டாம் ராஜாக்கள் நாலு முப்பத்தி நாலு. அப்ப என்னாச்சு? எலியாவும் இறந்தால உயிர்ப்பித்திருக்கிறாரு, எலிசாவும் இறந்தால உயிர்ப்பித்திருக்கிறாரு. இன்னும் கேளுங்க, இதெல்லாம் கூட சாதாரணம். இதுக்கு மேல பயங்கரமான பேர் அதிசயம் ஒண்ணு இருக்குதுங்க. அவர்கள் ஒரு மனுஷனை அடக்கம் பண்ண போகையில், இதுதான் இயேசுடைய அற்புதத்தெல்லாம் தூக்கி சாப்பிடுது. அவர்கள் ஒரு மனுஷனை அடக்கம் பண்ண போகையில் அந்த தண்டை கண்டு பயந்து, அதாவது அடக்கம் பண்ண போறாங்க, கபருக்குள்ள எலும்பு துண்டுலாம் கிடக்குமா இல்லையா, அதுல ஒரு எலும்பு துண்டு கிடந்திருக்கு. அந்த தண்டை கண்டு பயந்து எலிசாவின் கல்லறையில், எலிசாவுடைய கல்லறை அது, எலிசாங்கிற ஆளு மூத்தா போயிட்டாருங்க, அவருடைய கல்லறை, அந்த கல்லறையில ஒரு என்னமோ தண்டு கிடந்திருக்கு. அந்த தண்டை கண்டு பயந்து எலிசாவின் கல்லறையில் அந்த மனுஷனை போட்டு விட்டார்கள். அந்த பிரேதம் அதில் விழுந்து எலிசாவின் எலும்புகளின் மேல் பட்ட உடனே அந்த மனுஷன் உயிரடைந்து தன் கால்களை ஊன்றி எழுந்திருந்தான். எலிசா மூத்தா போன பிறகு கூட ஒரு எலும்பு உயிர்ப்பிச்சுக்கிட்டு இருக்கு. இயேசு உசுரோட தான் உயிர்ப்பிச்சுட்டு இருந்தாரு. இந்த எலிசா உயிரோடு இருக்கும்போது நிறைய பேரை உயிர்ப்பித்தாரு. இந்த ஆளுடைய எலும்புல கொண்டு போய் ஒரு பிணம் பட்ட உடனே அது காலை ஊனிட்டு எந்திரிச்சு நிக்கிறான். இது யார் சொல்றா? நான் சொல்லல, பைபிள் சொல்லுது. இரண்டாம் ராஜாக்கள்ல பதிமூணாவது அதிகாரம் இருபத்தி ஒன்னாவது வசனம் சொல்லுது. இது இயேசுடைய அற்புதத்தோட பெரிய அற்புதம் இல்லையா? ஒருவேளை இயேசு கொஞ்சம் பேரை உயிர்ப்பித்தார்னு சொல்றாங்களே, அதெல்லாம் கூட இந்த எலிசாவுடைய எலும்பு கையில வச்சிருந்திருப்பார் நான் நினைக்கிறேன். எலிசாவுடைய எலும்பு யார் மேலையாவது பட்டா உயிர்ப்பிச்சிடணும்னு விளங்கிக்கிட்டு அந்த எலும்பை கொண்டு கூட உயிர்ப்பித்திருக்கலாம்னு கூட சொல்லலாம் இல்லையா? எலிசாவுடைய எலும்புக்கு அப்படி சக்தி இருக்கா இல்லையா? இதை ஒரு தமாசுக்காக தான் சொல்றேன்.
சரி, ஏன்னா ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்காக நான் சொல்லல. அப்ப இரண்டாம் ராஜாக்கள்ல பதிமூணாவது அதிகாரம் இருபத்தி ஒன்னாவது வசனத்துல எலிசா என்பவருடைய எலும்புல கொண்டு போய் ஒரு உடம்பு பட்ட உடனே, பிணம் பட்ட உடனே பளிச்சுன்னு எந்திரிக்கிறீங்க. என்ன அற்புதம்! இவரை ஏன் கடவுள்னு சொல்லல? இவரை ஏன் பிரார்த்திக்கும் போது இவருடைய தயவையும் வேண்டிக் கொள்ளல? எலிசாவுடைய தயவை ஏன் வேண்டிக் கொள்ளவில்லை? யோசிச்சு பாருங்க. அது போகட்டும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அஞ்சு ரொட்டு துண்டுகளையும் ரெண்டு மீனையும் வச்சுக்கிட்டு பல்லாயிரம் பேருக்கு உணவு கொடுத்திருக்கிறார் என்றெல்லாம் பைபிள் சொல்லுது. அஞ்சு ரொட்டி துண்டு ரெண்டு மீன் துண்டையும் வச்சுக்கிட்டு பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு உணவு கொடுத்ததாக எல்லாம் வருது. அதை நம்ம ஒத்துக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க இருக்குது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் நபிமார்கள் செய்யலாம், நான் செய்யலாம் நம்ம நம்புறோம். அது நம்பிக்கை அடிப்படையை பொறுத்தது. இதனால கடவுள்னு சொல்ல முடியுமா அப்படின்னு சொன்னா, மேல உள்ள எலும்பு எலும்பு புகழ் எலிசா இருக்காங்களா இல்லையா, அவங்கள்ட்ட அதை பத்தி ஒரு செய்தி வருது. எலிசாவிடம் வார்கோதுமையின் இருபது அப்பங்களும் எலிசாவிடத்திலே, எலிசாண்டா ஏற்கனவே சொன்ன ஆளு, எலிசாவிடத்திலே வார்கோதுமையின் இருபது அப்பங்களும் கதிர்களும் ஒரு சாக்கில் கொண்டு வரப்பட்டது. அப்பொழுது எலிசா ஜனங்களுக்கு சாப்பிடக்கூடு என்றான். அவன் வேலைக்காரன், இதை நான் நூறு பேர்களுக்கு பரிமாறுவது எப்படி என்றான். நம்பர் குறைவு, நீங்க கேட்க வேணாம், பின்னாடி வருது அதிசயம். அவன் வேலைக்காரன், இதை நான் நூறு பேர்களுக்கு பரிமாறுவது எப்படி என்றான். அதற்கு அவன், அதை ஜனங்களுக்கு சாப்பிட கொடு, சாப்பிட்ட பிற்பாடு இன்னும் மீதி இருக்கும் என்று கர்த்தர் சொல்கிறார் என்றான். அப்படியே அவர்களுக்கு பரிமாறினான். கர்த்தருடைய வார்த்தையின்படியே அவர்கள் சாப்பிட்டது போக மீதியும் இருந்தது அப்படின்னு சொல்லி, அதாவது கொஞ்சோண்டு வார்கோதுமையை கொண்டு வந்து நூறு பேருக்கு பரிமாறிட்டு அதுக்கு பிறகு என்ன இருக்கு, மீதியும் இருந்திருக்கு. மீதி மாத்திரம் இல்ல, அது எவ்வளவு நாளைக்கு இருந்திருக்குன்னு பாருங்க. இன்னும் எலிசா அவளை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும், வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது சொல் என்றான். அதற்கு அவள், ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் உமது அடியாளுடைய வீட்டில் வேறொன்றும் இல்லை என்றாள். அப்பொழுது அவன், நீ போய் உன்னுடைய அயல் வீட்டுக்காரர் எல்லோரிடத்திலும் அநேகம் அநேகம் வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கி உள்ளே போய் உன் பிள்ளைகளுடன் உள்ளே நின்று கதவை பூட்டி அந்த பாத்திரங்கள் எல்லாவற்றிலும் வார்த்து நிறைந்ததை பக்கத்தில் வை என்றான். ஒரு குடம் என்ன இருக்குங்கிற அந்த பொம்பளை, உன் அண்டை அயல்ல எத்தனை பேர் இருக்காங்களோ அவ்வளவு பேர் வீட்டுல போய் எம்டி பாத்திரமா வாங்கிட்டு வா. அந்த பாத்திரங்கள் எல்லாம் வாங்கி போனா அடுக்கிக்கிட்டு இந்த ஒரு பாத்திரத்துல உள்ள எண்ணெயை ஊத்து, அதுல ஒண்ணு ஒண்ணுலையா ஊத்து, எல்லாம் நிறைஞ்சு போயிரும் அப்படின்றாரு. அவ்வாறு எல்லா பாத்திரங்களும் என்ன நிரம்பிருச்சு. செகண்ட் ரெண்டாம் ராஜாக்கள்ல நாலு ரெண்டு மூணு நாலு சொல்லுது.
கர்த்தரின் கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையின் மாவு செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார். இது ஈசா அலைஹிஸ்ஸலாம் சாப்பிட கொடுத்தது அன்னைக்கோட முடிஞ்சு போச்சு, எல்லாத்தையும் சாப்பிட கொடுத்தாங்க, முடிஞ்சு போச்சு. இது ஒரு மழை காலம் வரைக்கும், மழை காலம் வரைக்கும் கலசத்துல உள்ள மாவு குறையவும் இல்லை, குடத்துல இருந்த எண்ணெய் இது பண்ணவும் இல்லை, தீரவும் இல்லை. நீ எவ்வளவு நெடித்த அற்புதம்! கொஞ்ச நேரத்துல முடிஞ்சு போற அற்புதத்தை விட நாட்பட்ட அற்புதம் செஞ்சு காட்டிருக்காரா இல்லையா எலிசா? அப்ப எலிசாவை ஏன் கடவுள் தன்மை உள்ளவரா சொல்லல? ஏன் அவரை பிரார்த்திக்கல? அவர் வருகிறார்னு சொல்லி ஏன் போஸ்டர் ஒட்டல? இயேசு வருகிறார்னு போட்ட மாதிரி எலிசா வருகிறார், எலிசா வருகிறார்னு சொல்லலாமே, அதெல்லாம் சொல்ல காணும். சரி, இதுல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தை கவனிக்கணுங்க. ஐந்து அப்பத்துல இவ்வளவு பெரிய அதிசயம்லாம் நிகழ்த்தியதாக ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை சொல்றாங்க. இப்படியெல்லாம் அதிசயம் நிகழ்த்திய ஈசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய இன்னொரு கோணத்தை நம்ம பார்க்கிறோம். அவருக்கு பசி வரும்போது அதை நீக்கிக்கிற முடியல. அவருக்கு பசி வந்துச்சு, அந்த நேரத்தில் அவருக்கு நீக்கிக் கொள்ள முடியல என்றும் பைபிள் சொல்கிறது, நான் சொல்லல. பாருங்க, அதை சொல்றாரு. காலையில் அவர் நகரத்துக்கு திரும்பி வருகையில், காலையில் அவர் நகரத்திற்கு திரும்பி வருகையில் அவருக்கு பசியுண்டாயிற்று. அப்பொழுது வழி அருகே ஒரு அத்தி மரத்தை கண்டு அதனிடத்தில் போய் அதிலே இலைகளை அன்றி வேறொன்றையும் காணாமல், இனி ஒரு காலம் உன்னிடத்திலே கனி உண்டாகாதிருக்க கடவது என்றார். உடனே அத்திமரம் பட்டு போயிற்று. மத்தேயு இருபத்தி ஒன்னு பதினெட்டு பத்தொன்பது. முக்கியமான ஒரு அம்சத்தை கவனிக்கணுங்க. பொதுவா இந்த மரங்கள்லாம் கனி தருவது இயற்கை, அதான் இயற்கை. இயற்கை பிரகாரம் அத்தி மரத்துல கனி தர்றது பெரிய ஆச்சரியம் ஒண்ணும் இல்ல. இயற்கையாக அந்த இடத்துல கனி இருக்க வேண்டிய கனி அங்க இல்ல. கனி இருக்கக்கூடிய காலத்துல அவர் போயும் இருக்கணும், இல்லாட்டி அந்த நேரத்துல போக மாட்டார்ல. கனி இல்லாத காலம், பட்டு போன காலமாக இருந்தா அந்த நேரத்துல போய் அத்தியத்துக்கு போனார்னா விவரம் இல்லாத ஆண்டு போயிடும். அது விவரத்தோட தான் உள்ள ஆள் நம்ம நம்பணும். அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு அத்தி மரத்துல போய் ஏதாவது கிடைக்கும்னு போறாங்கன்னு சொன்னா அத்திப்பழம் கிடைக்கக்கூடிய காலமா இருக்கணும். அப்ப கர்த்தருக்கு பசி உண்டாயிட்டு அவர் அங்க போறாரு. போகக்கூடிய நேரத்துல அத்தி மரத்தும் கூட ஒத்துழைக்கல, கனி தர வேண்டிய அத்தி மரம் ஒத்துழைக்கல. இன்னொரு ஆளுக்கு பசி வந்திருக்குது. இதே பைபிள் சொல்லுது. இந்த ஆளுக்கு தலைகீழாக இயற்கை ஒத்துழைப்பு தருது பாருங்க. இவருக்கு கனி தர வேண்டிய அத்திமரமே கனி தர மறுக்குது. காகம் நமக்கு தெரியுமா இல்லையா? காக்கா காக்கா என்னங்க செய்யும்? கையில வடைய வச்சிருந்தா பறிச்சுட்டு ஓடி போயிடும். அப்ப காக்காயுடைய குணம் மனுஷன் வந்து பறிச்சுக்கிட்டு போறது. இந்த குணம் உள்ள காக்கா வந்து ஒரு ஆளுக்கு சோறு கொடுத்துருக்கு தினமும். அப்ப மனுஷன் இருந்து பறிச்சு கொண்டு போகக்கூடிய காக்கா வந்து மனுஷனுக்கு ஒரு ஆளுக்கு வந்து தினம் சோறு கொடுத்துட்டு போகுது. கனி தரக்கூடிய அத்திமரம் இவர் கனி கொடுக்க மறுக்குது. எவ்வளவு அதிசயம் பாருங்க. கனி கொடுக்கக்கூடிய இயற்கையான முறையில் கூட இவருக்கு பசி அடங்க மாட்டேங்குது. பறித்து மனிதனுடைய உணவையும் சேர்த்து பறித்து கொள்ளக்கூடிய காக்கை வந்து ஒரு ஆளுக்கு வந்து தினம் உணவு கொடுத்துட்டு போயிருக்கு என்று சொல்லி பைபிள் சொல்லுதுங்க. அது எங்க?